வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: அரச தண்டனையால் அபகரிக்கப்படும் பார்வை. இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள்: கிளரும் ராசக்காரகன்தான் கிட்டியிருக்கில் நவாம்சத்தோன் வளரும் சாமியுடன் கூடி வரு துர்க்கத்தனம் தனியா இருக்க விலகம் இரண்டு மூன்று கிரைவர் வியமாயிரட்டில் நின்றே அளவில் குருவீஷணம் ஆற்றால் அரசராலே கண்பறி போகும். சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். சூரியன் நவாம்ச சக்கரத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதி ராசி சக்கரத்தில் லக்னாதிபதியுடன் இணைந்து ஆறு எட்டு பன்னெண்டு என்னும் துர்ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தால் ரெண்டாம் மூணாம் இடத்தின் அதிபர்கள் ஆறு எட்டு பன்னெண்டு இடங்களில் அமர்ந்து குரு பார்வை பெறாதிருந்தால் அந்த ஜாதகன் அரச தண்டனையால் தன் இரு விழிகளும் இழக்க நேரிடும். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். இன்னைக்கு பொதுவாக அப்படின்னா அரச தண்டனை இல்லை. முதலமைச்சரோ மந்திரியோ ஏன் பிரதமர் கூட இந்த மாதிரி தண்டனையை வழங்க முடியாது, நீதிபதிகள் உள்பட. ஆனால் இது ஒரு காலத்தில் இருந்திருக்கு. திரைப்படம் வாயிலால் கூட பார்த்துருப்போம். எந்த மன்னராக இருந்தாலும் சரி இந்த மாதிரி தண்டனையை யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா மன்னர் சம்பந்தப்பட்டதற்கு முரண்பாடு அந்த காலத்துலேயும் சரி இன்றைக்கும் சரி இது இருந்து தான் இருக்குது. அந்த காலத்தில் வேறு மாதிரி செயல்பட்டு இருக்குது, இந்த காலத்தில் வேறு மாதிரி செயல்படுது. இன்றைக்கி எந்த கட்சி ஆட்சி ஆளுதோ அதற்கு எதிர் பண்ணுறவங்க இல்லாமலாம் இருக்காங்க இருக்காங்க. இதில் பெரிய கட்சிகளே இந்த கட்சியை இது பண்ணுறவங்களும் இருக்காங்க. மேலும் சாதாரண பிரஜைகள் கூட அப்படி இருக்காங்க. இது ஒரு பக்கம். அந்த காலத்தில் எதிர்கட்சிங்கிறதெல்லாம் ஒன்றும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அரசர் அவர் வந்து தோல்வி அடைகிறார்னா பக்கத்து நாட்டு அரசர் இப்படி அவர் வென்றா இவர் தோப்பார். ஆனால் உள்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு விரோதமாக செயல்பட்டவங்க இருப்பாங்க. அந்த விரோதம் மன்னருக்கு எதையினும் மனசளவில் பாதிக்கப்பட்டால் கூட இவர் கொடுக்கறது தான் தண்டனை. அப்போ நிறையா பேருக்கு கண்ணவிழ்க்கும் தண்டனையும் கொடுத்துருக்கார். அப்போ இது நடந்து தான் இருந்திருக்கு. இன்னைக்கு அப்படி கிடையாது. நீங்கள் பெரிய குற்றம் செஞ்சிட்டா கூட நீதிபதி அதிகபட்சமாக மரண தண்டனை, அதுக்கு அடுத்தது அப்படின்னாக்கா ஆயுள் தண்டனை. இதை தவிர வேற இந்த மாதிரி தண்டனைகள் கிடையாது. சரி, அப்போ என்னென்னா இது இந்த காலத்துக்கு இந்த செய்யுள் ஒத்து வராது, விட்டலாம். அதே சமயத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும். பன்னெண்டு அப்படிங்கிறதும் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு செயல்பாடுகள். கல்யாணத்தை குறிக்கிறது, தொழிலை குறிக்கிறது, உடல்நிலையை குறிக்கிறது, சகோதர சகோதரிகளை குறிக்கிறது, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த இடத்தின் சம்பந்தமாவது அந்த இடத்தின் சம்பந்தம் விரயஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டால் அந்த இடம் பாதிக்கும். அப்படியே இவ்வளோதான் ஜாதகம், வெரி ரொம்ப எளிமை. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இந்த இடத்தின் சம்பந்தம் விரயத்தோடு செயல்பட்டிருக்கு அப்படின்னா அந்த இடத்தின் சம்பந்தப்பட்ட கோயிலை கும்பிடும் போது அந்த இடத்துக்குண்டான சிக்கல்கள் குறையறதுக்கு வாய்ப்பு. மேலும் இன்னொரு பக்கம் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு தான் விரயம். இந்த ஆறு எட்டு பன்னெண்டு குடையவர்கள் ஆறு குடையவர் எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ பன்னெண்டு குடையவர் எட்டுலேயோ ஆறுலேயோ நின்னாலும், இல்லை இந்த விரயத்தின் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அவங்க சொந்த இடத்துலையே நின்னா இது ராஜயோகமாக மாறிடும். இது ஜோதிடம் சொல்லுது. அதாவது என்னென்னா கெட்டவர் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். அப்போ என்னென்னா ஏதாவது ஒரு சம்பந்தம் இந்த மாதிரி இடத்துல குடி புகுந்திருக்குன்னா அந்த சம்பந்தப்பட்ட கிரகத்தின் அதிபதிகளை கும்பிட கும்பிட இதில் இருக்கும் தீங்குகள்லேருந்து நம்ம வெளியே வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே கண்ணுக்கு சொல்லியிருக்காங்க, கண்ணுக்கு இந்த தண்டனை இல்லை அப்படின்னாலும் கூட ஏன் அது வேற மாதிரியாக கூட செயல்படலாம் இல்லையா? அது பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று வேற மாதிரியாக கூட உங்களுக்கு வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் நேத்திரத்தின் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் மாறி நிற்குது அப்படின்னா உங்கள் ரெண்டாம் இடத்து அதிபதியையும் மேலும் மதுரை மீனாட்சியும் கும்பிட கும்பிட இதில் இருக்கிற விஷயங்களை சரி பண்ணி நல்லபடியாக வந்துடுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.